அக்கா, இங்கே ஏதாவது மேல் போர்ஷன் ஏதாவது வீடு வாடகை கிடைக்குமா?
யாருக்கு?
ஆ, எங்களுக்கு தான்.
ம்.
உங்களுக்கா? எந்த ஊர் நீங்க?
ஆ, தஞ்சாவூர் பக்கத்தில் குளமங்கலம்.
தஞ்சாவூரா? பொண்ணு கழுத்துல தாலியே இல்லை, வீடு கேட்குறீங்க. எதை வச்சு நான் உங்களுக்கு வீடு கொடுப்பேன்? எனக்கு தெரியல. நல்லவங்க மாதிரி வீடு கேட்குறீங்க. நாளைக்கு சூசைடு அது இதுன்னு வந்தா யார் கோர்ட்டு கேஸ்னு அலையிறது?
அக்கா, யாரையுமே தப்பாக பேசாதீங்க. இவ சொந்த தாய்மாமன் பொண்ணு. ஒரு பொண்ணு வெளில வந்தால் 1000 பிரச்சனை வரலாம். அப்போ சொந்தமாக மாமாவா நாம தான் நிற்கணும். ஏன் உங்கள் பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை நீங்கள் நிற்க மாட்டீங்க? சொல்லுங்கக்கா. அந்த மாதிரி தான் நான் அப்போ மாமாவா நிற்கிறேன். யாரையுமே தெரியாமல் தரக்குறவா பேசாதீங்க.
உனக்கு இது மாமா பொண்ணு, எனக்கு எப்படி தெரியும்? வீடெல்லாம் இல்லை, கிளம்புங்க.
சரிக்கா, நன்றி.
போங்க போங்க.
சார்,
யாரும்மா?
வீடு காலி இருக்கா?
வீடா? வீடு பார்க்க வந்துருக்கீங்களா? அது இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்காம்மா.
ம். மேபி பார்த்துருக்கலாம் சார். இதே ஸ்ட்ரீட்ல தான் ஆஃபீஸ் போவேன்.
இரு இரு இரு, எனக்கு இப்போ ஞாபகம் வந்துருச்சு.
சார், வீடு இருக்கா இல்லையா சார்?
கொஞ்சம் இருப்பா, இந்த பொண்ணை பார்த்த ஞாபகமாக இருக்கு, எங்கன்னு தெரியல. அன்னைக்கு கூட ஒரு பையனோட சண்டை போட்டுருந்தியே, அந்த பையன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், லவ் பண்ணுறேன்னு சொன்னானே, என்ன கூட போலீஸ்க்கு ஃபோன் பண்ண சொன்னியாம்மா?
சார், வீடு இருக்கா இல்லையா சார்?
ஆமா சார். கார்த்தி மாமா.
ஆமாம், அந்த பையன் யாரு? லவ் பண்ணலன்னு சொன்னியாம்மா? இப்போ இந்த பையன் யாரு?
எங்க மாமா சார்.
அப்புறம் அவனை என்ன பண்ண போற? யாரை தான் கல்யாணம் பண்ணிக்க போற? அந்த பையன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறான்றான், இவனை மாமான்ற.
சார், கார்த்திகை தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க.
ஓஹோ, இங்கே வீடு இருக்குமா? பேச்சுலர்ஸ் தான் இருக்கு, இங்கே ஃபேமிலிக்கெல்லாம் கொடுக்கறது இல்லைம்மா.
ம். சரி. Okay sir.
ம், Okay sir, thanks.
Thank you.
ஓகேப்பா.
அண்ணா, இந்த வீடு நீங்கள் தான் ஹவுஸ் ஓனரா?
இல்லப்பா, நான் இல்லப்பா. ஹவுஸ் ஓனர் ஃபாரின்ல இருக்காரு.
அண்ணா, இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஏதாவது வீடு கிடைக்குமா?
இப்போதைக்கு எதுவும் காலி இல்லப்பா.
சரி, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ.
வேற வீடு பார்க்கலாம் மாமா.
சரி, போகலாம்.
ம். அம்மா,
என்னம்மா?
டூலெட் போர்டு போட்டிருக்கு. வீடு காலி இருக்கா?
காலி இருக்குமா? நீங்கள் என்ன பேச்சுலரா இல்லை ஃபேமிலியாக இருக்கீங்களாம்மா?
ஆ, ஃபேமிலி தாம்மா.
ஃபேமிலிங்கிறீங்க, இந்த பொண்ணு கழுத்தில் தாலியை காணோம். நீங்கள் சொல்கிறத உண்மைன்னு எப்படி நம்புறது? நீ முழிக்கிறத பார்த்தா ஒன்றும் சரியில்லையே.
ஆ, அம்மா, இது என் அத்தை பொண்ணு, அந்த மாதிரிலாம் இல்லை.
அத்தை பொண்ணா இருந்தால் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானேப்பா? கல்யாணம் பண்ணிட்டா ஈஸியாக வீடு கிடைக்கும்.
இல்லம்மா. அது
அந்த பொண்ணை ஏமாற்றி கூட்டு வந்துட்டியா?
அது வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் யாரையுமே தப்பாக பேசாதீங்கம்மா.
நான் என்ன இல்லாத பொல்லாதமா சொல்லிட்டேன்? அந்த பொண்ணு கழுத்தில் தாலியும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படியே கூட்டு வந்தால் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
இல்லம்மா, இது வேற பிரச்சனைம்மா.
அம்மா உங்களுக்கு சொன்னா புரியாதுமா, இது வேற விஷயமா.
வேற விஷயமா? இருக்கிற பிரச்சனையே இங்க சமாளிக்க முடியல, நீங்க வேற புதுசு புதுசா பிரச்சனையை உருவாக்குறீங்களா?
இல்லம்மா, இது வேற மாதிரி பிரச்சனைமா. நான் எப்படி சொல்றது?
வேற மாதிரி பிரச்சனையா? வீடும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, கிளம்புங்க.
சாரிம்மா, பரவாயில்ல இருக்கட்டும். உண்மையை சொன்னா நீங்க எங்களுக்கு வீடு கொடுப்பீங்கன்னு நினைச்சோம். பரவாயில்ல இருக்கட்டும்மா.
இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்போம், எதையாவது சொல்லிட்டு ஆச்சா பூச்சான்னு வந்துட வேண்டியது.
இல்லம்மா, நான் பாத்துக்கிறோம்மா. தேங்க்ஸ்மா.
வரம்மா, நாங்க பாத்துக்கிறோம். சை, நாய் மாதிரி அலைய வேண்டியதா இருக்கு. காலையில தெரு தெருவா சுத்துறோம், ஒருத்தவங்கள வீடு கொடுக்க மாட்டான்.
மாமா, சென்னையில அப்படிதான் மாமா. அவ்வளவு சீக்கிரம்லாம் வீடு கிடைக்காது மாமா. நம்ம ஊர் மாதிரி நினைச்சிட்டீங்களா?
சொல்லுப்பா, வீடை வித்து தரேன். 99 ஃபோன் பண்ணாத, வைப்பா போனேன்.
அவர்கிட்ட கேட்கலாமா?
மாமா, அவரை பார்த்தா புரோக்கர் மாதிரியே தெரியுது.
அதான் வீடு ஏதோ பிடிச்சி தரேன்னு சொல்லி பேசுறாருல.
சரி வாங்க கேட்டு பார்ப்போம்.
ம். அண்ணா, நீங்க ஏதோ பேசிட்டு இருந்தீங்களா, அதை கேட்டேன்.
அதை வச்சு நீ என்ன பண்ண போறப்பா?
ஐயோ சார், எங்க மாமா அப்படி சொல்ல வரல.
ஆ ஆ ஆ சரி.
நீங்க வேற யாருக்கும் வீடு முடிச்சு தரேன்னு சொன்னீங்கல்ல, அதை கேட்டுதான் மாமா அப்படி சொன்னாரு. மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு.
ஆ ஆ
நாங்க வீடு தேடிட்டு இருக்கோம்.
எந்த வேற?
குளமங்கலம்.
குலமங்கலம்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
ஜாப் தேடிட்டு இருக்கேன்.
நான் வேலைக்கு போயிட்டு தான் இருப்பேன்.
சரி, வீடு எதுவும் கிடைச்சா ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போ.
ஆ, நோட் பண்ணிக்கோங்கண்ணா.
98.
9840.
ஆ
என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லு.
63965462.
63965462. வீடு கிடைச்சா ஃபோன் பண்ணுறேன், வந்து பார்த்துட்டு போ.
ஆ சரி, ஓகேண்ணா.
சரிண்ணா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விண்ணா, மறக்காம ஃபோன் பண்ணா.
ஆ ஆ சரிப்பா. ஆ ஆ ஆ கண்டிப்பாப்பா.
வரேண்ணா.
ஆ பார்த்து தரேன்.
Thanks sir. என்ன சக்தி, எங்கே போனாலும் வீடு கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கும் மாமா. சென்னை ரொம்ப பெருசு, அவ்வளவு சீக்கிரம்லாம் வீடு கிடைக்காது மாமா.
என்னமோ போ, என்னதான் சிட்டியோ.
தேடிட்டே இருப்போம்.
நம்ம ஊர்லலாம் ஆளை பார்த்தே கொடுத்துருவாங்க. இங்கே என்னன்னா இவங்க 1008 கேள்வி கேட்குறாங்க. நம்ம என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி.
நம்ம என்ன பண்ண, சென்னையில அப்படிதான் மாமா நடக்குது. அவங்க சொல்ற மாதிரி அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நினைச்சு பாருங்க.
எனக்கு என்னமோ வீடு கிடைக்குங்கிற நம்பிக்கையே போச்சு. ப்ரோ ப்ரோ, இங்கே ஏதாவது வீடு வாடகை கிடைக்குமா?
யாருக்கோ?
எங்களுக்கு தான்.
என்ன உங்க ரெண்டு பேத்துக்கு வீடு வேணுமா? நீ வீடு இருக்குன்னு யார் சொன்னா? இல்ல. ஏய் வீடு இல்லைன்னு சொல்றேன் போயா.
மாமா.
சும்மா வந்துட்டு காலங்காத்தால. ஏ.
லூசா இவன்.
சரி வாங்க.
வீடு இருக்குன்னா இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
விடு மாமா.
பல்ல வளர்க்குறான் துப்புறான், பல்ல வளர்க்குறான் துப்புறான், அப்புறம் வீடு இல்லைங்கிறான்.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
மென்டலா இருப்பான் போல. காலையிலேயும் தேடுறோம், வீடே கிடைக்க மாட்டேங்குது.
கண்டிப்பா கிடைக்கும் மாமா. சென்னையில வீடு கிடைக்க கஷ்டம்னு சொன்னேன்ல. பாப்போம்.
சார், இங்கே ஏதாவது வீடு ரெண்ட் கிடைக்குமா சார்?
ஆ இருக்கு. ரெண்டு வீடு தானே வீடு வச்சிருக்கோம்.
எங்க இருக்கு சார்?
வீடு பக்கத்துல தான் இருக்கு. பேச்சுலர் ஃபேமிலியா?
ஃபேமிலி தான் சார். சார் நீங்கள் நினைக்கிற ஃபேமிலி இல்லை சார், சொந்த அத்தை பொண்ணு சார்.
ம்.
மச்சான் ஒருத்தர் இருக்காரு.
எத்தனை பேர் ஸ்டே பண்ணுவீங்க?
நாங்கள் 3 பேர் சார்.
சிங்கிள் பெட்ரூம் தான் இருக்கு. உள்ள வந்து பார்க்கணும்னா பாருங்க. பாக்குறீங்களா?
ஆ okay sir.
ம்.
பரவாயில்ல சார். பார்க்கலாம் மாமா. ஆ.
ஆ வாங்க வாங்க.
மாமா வீடு கிடைச்சிருச்சு. அண்ணா கால் பண்ணி பேசுங்க.
ஆ சரி, மச்சான்ட்ட சொல்லிடலாம்.
ம்.
ஆ மச்சான், சென்னையில் வீடு கிடச்சி மச்சான். ஹே, யார் இது?
என்ன சக்தி, போன வேகத்துல திரும்பிட்ட போல. பையன் யாரு? புதுசா இருக்கு. என்ன அடுத்தவனை உஷார் பண்ணியாச்சா? ஒருத்தனை கழட்டி விட்டு புதுசா பிடிச்சிருந்தேன்.
சார் என்ன தப்பு தப்பா பேசுறீங்க? வார்த்தை அளந்து பேசுங்க.
ஆளந்து தான் பேசுறேன்.
ஹோ, இவர் தான் அந்த கார்த்திகோட அப்பாவா?
ம்.
ஆமா, நான் தான் கார்த்திகோட அப்பா. நான் தான் இவளை ஊரை விட்டு அனுப்பிச்சேன். என்ன பண்ண போற? சரி, என் பையன்கிட்ட பழகுனதெல்லாம் இவன்கிட்ட சொல்லிட்டியா? பீச்சு போனது அப்படி இப்படி எல்லாம் சொல்லியாச்சா? பின்னாடி வாழ்க்கையில பிரச்சனையா போகுது
சார் எல்லாமே தெரிஞ்சுதான் இங்கே வந்திருக்கோம்.
தெரியுமா? ஓ, அப்ப ஏன் ரூட்டு கிளியரு. சக்தி, இப்ப கார்த்திக் பழைய மாதிரி இல்ல, அப்படியே மாறிட்டான்.
ஆ.
வேற மாதிரி இருக்கான். இது யாரு? இந்த பையன் யாரு? பையனை பிடிச்சிருக்க, இதுவும் பெரிய இடமா பிடிச்சிருக்கியோ? பணக்கார பயலுகளா எப்படி வந்து சிக்கிறாங்கன்னு தெரியலையே. இல்ல உனக்கு ஏத்த மாதிரி பிடிச்சிருக்கியா? ஆளை மயக்கிறீங்கல்ல.
சார் என்ன பணக்கார திமிரில் பேசுறீங்களா? நீங்கள் இங்கே எப்படியோ நாங்களும் ஊரில் அப்படி தான்.
ம்.
ஓ, நீ ஊர்ல எப்படி வேணா இருந்துட்டு போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் ரூட் கிளியர். என் வழிக்கு வராம இருந்தா சரிதான். வாழ்க. ம் ம் பட்டா.
தம்பி என்ன முறைக்கிற? போறான் போ, வண்டியில கிண்டியில ஏத்திர போறேன்.
அடிச்சனும்.
மாமா இருங்க மாமா.
ரொம்ப ஓவரா பேசுறாரு.
ஓ மாமாவா?
மாமா அப்படி வாங்க.
கல்யாணத்துக்கு எல்லாரும் கூப்பிடுங்க. கண்டிப்பா நான் மட்டும் வர்றேன்.
கண்டிப்பா சொல்லி அனுப்புறோம் சார். கல்யாணத்துக்கு பையனோட அப்பா இல்லாம எப்படி? கண்டிப்பா சொல்லி அனுப்புறோம், வாங்க.
ஓ அனுப்புங்க, பாப்போம் பாப்போம்.
பார்க்கலாம் சார், பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்த்துடலாம். பணக்கார திமிர்ல ஆடுறாங்க, பார்த்துடலாம்.
மாமா என்னாச்சு?
அவங்க அப்பா ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரி தோணுதுல்ல?
எனக்கு அப்பவே தோணுச்சு மாமா, இதுக்கு பின்னாடி எதுவோ இருக்கு.
ம்,
பிளான் ஏதோ பெருசா போகுது.
எனக்கு டவுட்டாகவே இருக்கு. நீ ஏன் கார்த்திக் ஆஃபீஸில் போய் தனியாக பார்க்கக்கூடாது?
ஆஃபீஸ்ல. சரி ஓகே, நான் போய் பார்க்குறேன் மாமா.
ம் சரி பாரு.
நான் ஆட்டோ பிடிச்சி போறேன்.
ஏய், அதான் ஃப்ரெண்டோட பைக் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போகலாம். ம் போகலாம் வா.
சரி ஓகே. ம்.
ஏய் சக்தி, நீ எப்ப வந்த?
நான் நேத்தே வந்துட்டேன். கார்த்தி எங்க?
அவர் நீ போனதுல இருந்து ஆபீஸ் பக்கமே வரல தெரியுமா?
எங்க போயிருக்கான்?
பாம்பே போயிருக்காரு.
பாம்பே போயிருக்கானா?
ஆமா.
எப்போ வருவேன்னு சொல்லிட்டு போனானா?
அது தெரியல சக்தி, ஆபீஸ் விஷயமா அவங்க அப்பா தான் அனுப்பி வச்சிருக்காரு. ஆமா, நீ எங்கதான் இருக்க, என்னதான் பண்ணிட்டு இருக்க?
அது அப்புறமா சொல்றேன். கார்த்தி வந்தோடனே கண்டிப்பா எனக்கு கால் பண்ணி சொல்லு. நான் கார்த்தி பார்த்தே ஆகணும்.
ஆமா, இப்ப ஏன் அவரை பார்க்கணும்னு நீ துடிச்சிட்டு இருக்க? லவ் உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா நல்லதோ கெட்டதோ ஓப்பனா சொல்லிடு. அதை உன் மனசுக்குள்ளே வச்சிருந்தேன்னு வச்சுக்கவேன், உனக்கு தான் பிரச்சனை. பின்னாடி நீ தான் ஃபீல் பண்ணுவ, பாத்துக்கோ.
அதை நான் பாத்துக்கிறேன். கார்த்தி வந்தோடனே கண்டிப்பா கால் பண்ணி சொல்லு. ஆ ம்.
சரி சக்தி, தைரியமா இரு.
ஆ சரி.
சக்தி என்னாச்சு?
கார்த்தி பாம்பே போயிருக்கானாமா.
பாம்பே வா.
ம்.
சரி வா, பார்த்துக்கலாம்.
ம்.
வா சக்தி.
ஏங்க கோயிலுக்கு வாங்க.
நான் என்னைக்குமா கோயிலுக்கு வந்தேன்? நீ போய் சாமி கும்பிட்டு சீக்கிரமா போ.
இதோ வந்துடுறேன்.
Hello sir.
Sir எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். உங்க பசங்களுக்கு எப்ப சார் கல்யாணம்?
கல்யாணம் போயிட்டு இருக்கு சார்.
ஆ சூப்பர் சார்.
பெரிய பையனுக்கு பார்த்துட்டேன், அவனுக்கு எல்லாம் ஓகே ஆயிருச்சு, எல்லாம் நல்ல இடமா முடிஞ்சுச்சு.
ஆ
ரெண்டாவது பையனுக்கு பொண்ணு கிடைச்சுன்னா ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரே மேடையில கல்யாணம் பண்ண நினைக்கிறேன்.
ஓகே ஓகே சார், நமக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று இருக்கு, வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்பட்டுமா?
கண்டிப்பா சொல்லுங்க.
ஓகே ஓகே சார், கண்டிப்பா நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
பிகாம் படிச்சிருக்காங்க sir.
Okay okay okay, degree okay எனக்கு.
Okay sir, okay sir, thank you.
Ah thank you thank you.
தேவையில்லாம எதுவுமே யோசிக்காத சக்தி. கோயிலுக்கு வந்திருக்கோம்.
யார் இவரு?
மாமா.
நீ கவலைப்படாத, கார்த்திக் வந்து பாம்பே போயிருப்பான். சக்தி, என்னைக்கா இருந்தாலும் நீ தான் என் வீட்டு மருமக. பார்த்து ஜாக்கிரதையா இரு. ரொம்ப நேரம் பேச முடியாது, அவர் வெளியே வெயிட் பண்றாரு. புரிஞ்சுக்கோ, அப்புறமா பேசுறேன், வரேன்.
ம். ஆ.
ம் சரிங்க.
கார்த்திக்கோட அம்மா.
ம் புரிஞ்சது.
சரி.
பாத்தேருமா, என்ன நல்லா சாமி கும்பிட்டியா? ஆ சாமிகிட்ட என்ன வேணா?